தோனி ஏலத்துக்கு வரட்டும், வெளிநாட்டு பிளேயர்களுக்கு தடைபோடுங்க. kavyamaran. IPL நிர்வாக ஆலோசனை கூட்டத்தில் காவ்யா மாறன் வைத்த கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் பின் பாயிண்டாக இருந்ததால் அந்த கூட்டமே அனல் பறந்திருக்கிறது. ipl2025 தொடருக்கான நிர்வாக ஆலோசனை கூட்டம் மும்பையில் நடைபெற்றது. இந்திய cricket கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைமையகத்தில் நடந்த இக்கூட்டத்தில் சன்ரைசர்ஸ் அணியின் உரிமையாளர் காவ்யா மாறன் உள்ளிட்ட 10 அணிகளின் உரிமையாளர்களும் கலந்து கொண்டனர். அதில் பேசிய காவ்யா மாறன் பேச்சில் பாயிண்டுகள் ஒவ்வொன்றும் அனலாக தெரித்திருக்கிறது. அவர் பேசும்போது ஆர்டிம், ரீடென்ஷன் ஆகியவற்றிற்கு இருக்கும் கட்டுப்பாடுகளை நீக்க வலியுறுத்தினார். குறிப்பாக இந்திய பிளேயர்கள் மற்றும் வெளிநாட்டு பிளேயர்கள் என இரண்டு வகையான ரீடென்ஷன்கள் எல்லாம் இருக்கக்கூடாது. எந்த பிளேயர்கள் இருக்க வேண்டும், எத்தனை பேர் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அந்தந்த அணி உரிமையாளர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். அதனால் இந்த விதியை நீக்க வேண்டும் என வலியுறுத்தினார். காவ்யா மாறன் மேலும் பேசும்போது, சில அணிகள் இந்திய வீரர்களின் அடிப்படையிலும் சன்ரைசர்ஸ் போன்ற அணிகள் வெளிநாட்டு பிளேயர்களை அடிப்படையாக வைத்தும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு பிளேயரை உருவாக்க பல வகைகளில் முதலீடு செய்கின்றன. ஆனால் ரிட்டன்ஷன் விதிகள் அணிகளின் முதலீட்டை பாதிக்கும் வகையில் இருக்கிறது. ஆர்டிஎம் அல்லது ரிட்டன்ஷன் குறைந்தபட்சம் 6 இருக்க வேண்டும், அல்லது இரண்டில் ஏதேனும் ஒன்று அதிகமாகவும் ஒன்று குறைவாக கூட வைத்துக் கொள்ளலாம். ரிட்டன்ஷனில் இருக்கும் மற்றொரு பிரச்சனை என்னவென்றால் வீரர்களுக்கான தொகை. விதியின் அடிப்படையில் ஒருவருக்கு அதிகமாகவும் ஒருவருக்கு குறைவாகவும் ஒதுக்கும் கட்டாயத்தில் அணிகள் இருக்கின்றன. இது வீரர்களிடையே சங்கடத்தை உருவாக்கும் வகையில் இருக்கிறது. அந்தந்த அணி வீரர்களிடம் கலந்து ஆலோசித்து அவர்களுக்கான தொகையை சரிசமமாக அல்லது வேல்யூ அடிப்படையில் நிர்ணயிக்கும் வகையில் இருக்க வேண்டும் என காவ்யா மாறன் தெரிவித்தார். அதனால் இந்த விதியிலும் மாற்றம் கொண்டு வர வேண்டும். சில வீரர்கள் தங்களுக்கான மார்க்கெட் வேல்யூ குறைவாக இருப்பதாக கருதி ஏலத்திற்கு போக விரும்பும் நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இந்த பிரச்சனையை களைய வேண்டும். ஓய்வு பெற்ற வீரர்களுக்கான மரியாதையை கொடுக்கும் வகையில் அவர்களை குறைந்த தொகைக்கு தக்க வைப்பதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் ஏலத்துக்கு வந்தால் மார்க்கெட் வேல்யூ, பிராண்ட் வேல்யூ அடிப்படையில் அவர்களுக்கான ஊதியத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். அவர்களை தக்க வைத்து குறைந்த தொகையை அணிகள் கொடுப்பது என்பது அவர்களுக்கான மரியாதையை குறைக்கும் வகையில் உள்ளது என்றும் காவ்யா மாறன் கூறினார். தோனியை குறைந்த தொகைக்கு ரிட்டைன் செய்ய சென்னை சூப்பர் கிங்ஸ் திட்டமிட்டிருப்பதை அறிந்து காவ்யா மாறன் இந்த கருத்தை அக்கூட்டத்தில் கூறினார். அடுத்ததாக ஏலத்தில் வாங்கப்பட்ட வீரர்கள் காயத்தை தவிர மற்ற எந்த காரணத்திற்காகவும் திடீரென IPL தொடரில் இருந்து விலகினால் அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்று காவ்யா மாறன் சுட்டிக்காட்டினார். RCB அணியில் 10 கோடி ஊதியம் வாங்கிய ஹசரங்காவை கடந்த IPL ஏலத்தில் சன்ரைசர்ஸ் வெறும் 1.5 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் வாங்கியது. அதனால் அவர் சென்ற வருட IPL போட்டியில் விளையாடவில்லை. இதனை மனதில் வைத்து IPL தொடரில் இருந்து விலகும் பிளேயர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். மொத்தமாக காவ்யா மாறனின் பேச்சுக்கள் அனலாக IPL கூட்டத்தில் தெரித்திருக்கிறது.